GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவோட டெம்ப்ளேட்டில் பார்த்த தகவல் உண்மையா உண்மை இல்லையா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஓகே, இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டு அப்படிங்கிறது சில விஷயங்களுக்கு வந்து செல்லுபடி ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து எந்த மாதிரியான இடத்துல வந்து செல்லுபடி ஆகாது, அதாவது செல்லாது, அந்த இடத்துல வந்து ஆதார் கார்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே முடியாது, பேன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து எந்தெந்த இடத்துல அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு இந்திய குடிமகனாக இருந்தால் உங்களுக்கு ஆதார் கார்டு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட். ஆனால் இந்த மாதிரியான இடத்துல ஆதார் கார்டு அப்படிங்கிறது தேவையே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாஸ்போர்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு ஐடி ப்ரூஃப், அதாவது உங்களோட அட்ரஸ் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆதார் கார்டு அட்ரஸை வந்து எடுத்துக்கிட மாட்டாங்க. ஆதார் கார்டை வந்து கணக்கிலே வந்து எடுத்துக்கிட மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸ் அப்படிங்கிறது வேறு வேறு மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து வீடு மாறினாலோ இது மாறினாலோ நீங்கள் வந்து அட்ரஸ் வந்து தே நமக்கு வந்து தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து அப்டேட் பண்ணாமல் விட்டுருவோம். அதனால் அவங்க வந்து அந்த இதுக்காண்டி, அதாவது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கு ஆதார் கார்டு வந்து முக்கியமான ஆவணம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐடிஆர், அதாவது இன்கம் டேக்ஸ் ரீஃபண்ட் அப்படிங்கிறது வேலை செய்கிற, அதாவது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சு வருமான வரி கட்டுற எல்லாருக்குமே வந்து ஐடிஆர் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. இது சம்மந்தமான வீடியோவை நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயும் இந்த இது வந்து தேவையில்லை, ஆதார் கார்டு அப்படிங்கிறது ஆதார் கார்டோட நம்பர் வந்து தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேன் கார்டு. பேன் கார்டு அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதில் உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் அப்படிங்கிறது ஆதார் கார்டில் இருக்கிறத வந்து எடுத்துக்கிட மாட்டாங்க. அதோட நம்பரையும் கணக்கில் வந்து எடுத்துக்கிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டோட அட்ரஸ் அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்காது, நீங்கள் வந்து அப்டேட் பண்ணாமல் வச்சுருப்பீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த மூணு இடத்துல தான் உங்கள் ஆதார் கார்டை வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் பயன்படுத்த முடியாத இடம் தான் இந்த மூணு இடம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் உங்கள் ஆதார் கார்டை பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்கள் ஆதார் கார்டு வந்து கொஞ்சம் சேஃப், அதாவது உங்களோட ஆதார் கார்டை வந்து எப்போவுமே வந்து அப்டேட்டில் வந்து வச்சுருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த தகவல் வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.